நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு செய்வினை சூனியம் இருப்பது உண்மையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலானோட நேயர்களுடைய பிரச்சனையே இதுதான். ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம இன்றைக்கி சந்திக்கிறோம். நமக்கு தொழில் சரியில்லை, கொஞ்ச காலமாக வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்து போச்சு, யாருக்கேனும் உடம்பு சரியில்லை, நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரே சங்கடமாக இருக்குது இப்படின்னாச்சுனாலே உடனே எல்லா மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சிந்தனையானது நமக்கு யாராவது செய்வனை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நினப்பு தான். இந்த நினைப்பால் தான் இன்றைக்கி பல பேர் பகையாகிறாங்க. யார் யாரை பகைக்கணும், யார் யாரை பகைக்கக்கூடாதுங்கிற தன்மை தெரியாமல் உறவுகளை இழந்து வாடி வராங்க. ஆகையினால இந்த செய்வனை சூனியம் இருப்பது உண்மையா என்பதை பற்றி நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அந்த செய்வனை எப்படிலாம் வைக்கிறாங்க, செய்வனை யார் செய்வா அப்படிங்கிற கூடிய பல கேள்விகள் நம்ம நேயர்களுக்கு இருக்குது. இதில் நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, செய்வினை என்பது பிறரால் செய்யக்கூடிய செய்வனையும் உண்டு, தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய செய்வனையும் உண்டு. அதுக்கு தான் அதுக்கு பேர் செய்வினைன்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ தனக்குத்தானே செய்யக்கூடிய செய்வினை என்பது என்ன? ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில், ஒரு நல்ல ஒரு மனிதன் போகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பிறருக்கு உதவி செய்யாமல் தனக்கு மட்டும் சேர்த்து வைத்து கொண்டு தன் உடம்புக்கு தானே தீவினையை தேடிக்கொள்வது. உதாரணத்துக்கு மது போதை, மாது போதை, பணம் இருக்குங்கிற ஒரு ஆணவத்தில் பிறரை சீன்றது, இப்படியான சில போக்குகளை அவனுடைய கடந்த காலங்களை அஸ்திவாரமாக போட்டிருப்பான். அந்த அஸ்திவாரத்தினுடைய விளைவு பிற்காலத்தில் செய்வினையாக மாறும். தனக்கு தானே செய்த செய்வினை என்பது இதுதான். பிறரால் ஏற்படக்கூடிய செய்வினை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள் பாதிக்கப்படும் பொழுது பொதுவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்படி செய்வனை கிரியேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 99% பொது காரியங்களில் ஈடுபடும் பொழுது. அப்படி பொது காரியம் அப்படி என்றால் என்ன? ஒரு கோயில் விசேஷம், கல்யாணம், ஒரு ஊரில் நல்லது கெட்டது, அரசியல், இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இறங்கும் பொழுது அவனுக்கு பொதுவான சிந்தனைகளில் அவன் இறங்கி பொதுமக்களோட கலந்து வேலை செய்யும் பொழுது அந்த திருஷ்டினுடைய எஃபெக்டு, அந்த வேலை செய்யும் பொழுது அதனால் பாதிக்கப்படக்கூடிய எதிர்பார்ட்டிகள் இவனுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனும் செய்வனை வைக்க அவனை தூண்டுது. இப்படி அந்த காலகட்டத்தில் அவன் சம்பாதிக்கக்கூடியதும் செய்வனையாக மாறுது. ஆகையினால செய்வனையில் இப்படி ஒரு இரண்டு பிரிவு இருக்குது. இது போக ஜாதக ரீதியாக பாதிக்கப்படக்கூடியது பூர்வ ஜென்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லுவார்கள். இந்த பூர்வ ஜென்ம கர்மாதிபதி யோகத்தில் 5ஆம் வீடு, 11ஆம் வீடு, 8ஆம் வீடு இது பாதிக்கப்படும் பொழுது இவனுக்கு செய்வனை பாதிக்கப்படுது. அந்த கர்மக்காரகன் யார்? சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரன் பாதிக்கப்படும் பொழுது அங்கே செய்வனை சம்பந்தப்பட்டிருக்குது.
ராகு சம்பந்தப்படும் பொழுது அங்கே செய்வனை பாதிக்கப்பட்டிருக்குது, மாந்திரிகம் பாதிக்கப்பட்டிருக்குது. இப்படியாக அந்த ஜாதக ரீதியான கணக்கியலை பயன்படுத்தும் பொழுது கூட ஒரு மனிதனுக்கு செய்வனை இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இது போக ஒரு மனிதனுடைய உடம்பில் அவனுடைய சாதாரண அன்றாட நிகழ்வுகளில் அவனுக்கு எப்படி எப்படியான சிம்டம்ஸ் தன்னுடைய உடம்பில் தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 99% செய்வனை இருக்கக்கூடியவங்களுக்கு இரவில் தூக்கம் வராது. இரவில் தூக்கம் வராது, அதிகமான ஒரு களைப்பு இருக்கும், கண்களில் எரிச்சல், கண்கள் சிவந்திருக்கும், என்னதான் குளிச்சுட்டு வந்தாலும் கண்களில் அந்த ஓரங்களில் தண்ணீர் வடியக்கூடிய தன்மை, முதுகு தண்டு வலி, கால், அதாவது மெயினாக செய்வனை பாதிக்கப்பட பெரியவங்களுக்கெல்லாம் செய்வனை பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் முட்டுக்கு கீழே அதிகமான பிரச்சனை இருக்கும். அப்போது இந்த செய்வனையில் எத்தனை வகை இருக்குது? நரபலி கொடுத்து செய்யக்கூடிய செய்வனை இருக்குது. சும்மா சாதாரணமாக ஒருத்தன் ஒரு நல்லவன் ஒருத்தனால் பாதிக்கப்பட்டுட்டான் அப்படின்னு தெய்வத்தை போய் அழுது முறையிட்டுட்டான்னு வைங்க, அதுவே பெரிய செய்வனை தான். இந்த இவன் பலியெல்லாம் கொடுத்து பெரிய பூஜையெல்லாம் பண்ணி பண்ணுவான், அந்த செய்வனையெல்லாம் விட சாதாரணமாக ஒரு நல்ல மனிதன் பாதிக்கப்பட்டு என்னை இப்படி செஞ்சுட்டானே கடவுளேன்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டான்னு வைங்க, அதுதான் பெரிய செய்வனை. ஆகையினால நாம் கடந்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்னதை விதைக்கிறோமோ அதுதான் செய்வனையாக மாறுது. இதில் எத்தனை வகையான செய்வனையும் காப்பாற்றிடலாம். ஆனால் ஒரு நல்லவன் பாதிக்கப்படக்கூடிய செய்வனைக்கு கடவுள் தான் காப்பாற்ற முடியும். இதில் பரிகாரங்கள் மூலியமாகவோ அப்படி செய்திருவேன் இப்படி செய்திருவேன்னு நான் சும்மா உங்களுக்கு ஃபேக்காக சொல்ல விரும்பலை. இதில் நீங்கள் யாரையும் பாதிக்காத வண்ணம் உங்களுக்கு யாரேனும் பாதிப்பு செய்திருந்தால் அந்த பாதிப்பை எங்களால் சரி செய்து தர முடியும். ஜாதக ரீதியாக ஆராய்ந்து பார்த்து யாராலும் செய்யணும் செஞ்சுருக்காங்க, நாங்கள் எந்த பாவமும் பண்ணலை, யாருக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணலை, எங்களை இப்படி பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஊர் கோயில் திருவிழாவில் எங்களால் கலந்து கொள்ள முடியல, ஊருக்கு போக முடியல, சொந்த மண்ணை மிதிக்க முடியல, சொந்த லேண்டில் எங்களால் வசிக்க முடியல, சொந்த வீட்டில் எங்களால் வாழ முடியல, சொந்த வீடு இடிஞ்சு கிடக்குது, அங்கே பாம்பு அடைஞ்சு கிடக்குது, அந்த பூர்வ ஜென்ம கர்மாதிபதி யோகம் எப்பதையா எங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்கக்கூடிய மக்களுக்கு, நம்பி வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக எங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற முடியுங்கிற நாங்கள் வாக்கு தர்றோம். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலியமாகவும் நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.